வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஆர்இசி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி தான் இவங்க. இவங்க வந்து பப்ளிக் ஃபினான்ஸ் கொடுக்குறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொடுக்குறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்சிங் கம்பெனிக்கு இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து முக்கியமாக இவங்க வந்து POWER செக்டாரில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்மிஷன், டிஸ்ட்ரிபியூஷன், ஜெனரேஷன் ப்ராஜெக்ட்ஸ் தான் இவங்க ப்ரைமரியாக வந்து ஃபினான்சிங் கொடுக்குறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்குறோம். Adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் ஆறு புள்ளி நாலு. ஆனால் இவங்களால தவிர்க்க முடியாது. இவங்க கடன் வாங்கி தான் ப்ராஜெக்ட்ஸுக்கு இவங்க கடன் கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த கடனை தவிர்க்க முடியாது. அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய இஎம்ஐலேருந்து தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கணும். அதுக்கப்புறமும் சப்சிக்வெண்ட்டாக வந்து ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸ்பேன்ஷன்ஸ்லாம் போகும்போதும் கடன் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால இவங்களுக்கு வரக்கூடியதில் மேக்ஸிமம் ரீட்டைன் பண்ணி ரீலெண்டிங் தான் சர்க்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதனால இவங்களுக்கு வந்து கடன் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்களுடைய ரெகுலர் இன்கம், இஎம்ஐ இது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஈஸியாக இவங்க பை பாஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய பிஇ சரி, பிஇ வந்து பிஇயும் சரி பிபியும் சரி இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல பிஇ நம்ம பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனி, அதுவும் செலக்டிவாக இருக்கக்கூடிய பர்டிகுலர் செக்டார் ஃபோக்கஸ்டாக பார்க்கக்கூடிய எந்த மாதிரியான ஃபினான்சியல் கம்பெனிஸுக்கெல்லாம் வந்து பிஇ வந்து எட்டுலேருந்து பத்து அப்படிங்கிறதே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி எட்டு ஒன் இயர்ல கிடைச்சிருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுடைய ஆனுவல் ஃபோர்காஸ்ட், ரெவென்யூ ஃபோர்காஸ்டோட ஆனுவல் ஆனுவல் ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. தென் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கியூ குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குறைஞ்சு போயிருக்கு. ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் டூ குறைஞ்சு பதினாறு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது ஒரு கரெக்ஷன் வந்தது அப்படின்னு சொன்னா பெரிய கரெக்ஷன்ல சைக்கிளிக் கரெக்ஷனை தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் நம்ம வந்து அடுத்த குவார்ட்டருக்கு உண்டான இதை வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல வரும்போது இன்னும் கொஞ்சம் கிளியர் பிக்சர் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்ப்போம். நம்ம மிச்ச விஷயத்தை அங்கே பார்க்கலாம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது சிக்னிஃபிகண்டா இருக்கு. மூணு குவார்டரா எஃப்ஐஎஸ் வந்து one point two one point three அப்படிங்கிற ரேஞ்சிலேயே இவங்க வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் வந்து ஒன்பது புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பதாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பதினெட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்கு. லிட்டரலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கும். பட் நம்மளுடைய அனுபவத்திலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனிஸுக்கெல்லாம் எட்டு பத்து பன்னெண்டுங்கிறதே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதனால இவங்க ஒன்று வர்றதே கொஞ்சம் பெரிய கஷ்டம். பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் வந்தாலே பெரிய விஷயம் தான். ஸோ இப்போ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் இதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக அவன் மேலே மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு மூவ் ஆகுறான்னா நானூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இதுல இருந்து அவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்கு அவன் மூவ் ஆகுறான்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு இது கன்வெர்ட் ஆகுது. அப்போ இவன் எந்த ரேஞ்ச் வரைக்கும் இவன் வந்து பிளே ஆகுறாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினாறு புள்ளி நாற்பத்தி மூணு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகுறதோட கம்பேர் பண்ணும்போது ஒன் வந்து கூட தான் இருக்கு, ஒரு ப ஒரு ரூபா கூட தான் இருக்கு. அதே இது நம்ம இந்த இடத்துல ஒரு ரூபா கூட இருக்குங்கும் போது நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு இன்ஃபரன்ஸ் நம்ம என்ன, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃபரன்ஸ் பண்ணுவோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமானா சந்தேகத்துக்குரியது நம்ம இன்ஃபரன்ஸ் பண்ணுவோம். ஆனால் கியூ டூவோட நம்ம மேட்ச் பண்ணும்போது கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அப்படி கம்மியாக இருக்குன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். இதை ரீகன்ஃபார்ம் பண்றோம். கியூ ஒன் கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து இது கம்மியாக இருக்கு இவங்களுடைய ரிசல்ட். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்குறோன்னா இதே ஒரு பர்சன்ட் கம்மியாகுது அப்படின்னு சொல்லி இவங்க கனெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் இபிஎஸோட எஸ்டிமேஷனும் கியூ த்ரீ ரிசல்ட்டும் ஒன்றா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த க்ரோத் ரேட்டை அப்படியே அடாப்ட் பண்ணா அந்த மாதிரிலாம் வருதுன்னா ஸ்டாக்னேட்டட்னு வருது. ஸ்டாக்னேட்டட்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நம்ம சார்ட்ல எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர் எஸ் த்ரீ ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்கிறோம். எஸ் ஃபோர் இரநூத்தி எண்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் த்ரீ நானூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நானூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ இப்போ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம பார்க்குறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுங்கிறது நானூற்றி எட்டு வருது. ஸோ இப்போ நானூற்றி எட்டை உடைச்சா உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோங்கிறது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ இப்போ முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இவன் எஸ் ஃபோர் ரேஞ்சுக்கு வரலாம். எவ்வளோ தூரத்துக்கு இவன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ப்ராக்டிக்கலாக எவ்வளோ தூரத்துக்கு வரான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எஸ் ஃபோருங்கிறது இரநூத்தி எண்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.